மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ரோமர் 3ஆம் அதிகாரம் 28வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரி, அன்பு சகோதரனே, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மையாகவே நமக்கு நடத்துவார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பரே ஆசீர்வதிங்க. இந்நாளிலே செய்து கொண்டு இருக்கிற வேலைகள், வியாபாரங்கள் நன்மையாய் மாற்றுகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இரட்சகரே, உம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்தீர். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.